அன்புள்ள இயேசப்பா, இந்த அதிகாலை வேளைக்காய் உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த அதிகாலையை நீர் காண பண்ண கிருபைக்காய் நன்றி ஆண்டவரே. இந்த நாளையும் நாளையை நீர் காண பண்ண கிருபைக்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா, புதிய ஆண்டவரே பலத்தோடு இந்த நாளிலும் கர்த்தாவே உம் பாதத்திலே வந்திருக்கிறோம் தகப்பனே. ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னத்தினாலே நிரப்புங்க, உம்முடைய பாதுகாப்பினாலே நிரப்புங்க, உம்முடைய அபிஷேகத்தினாலே நிரப்புங்க, உம்முடைய வல்லமையினாலே நிரப்புங்க ஆண்டவரே. இன்றைய நாளுக்கு தேவையான ஒவ்வொரு காரியங்களையும் தேவன் சந்திப்பீராக கர்த்தாவே. ஆண்டவரே, உண்ண உடுக்கொடையும் தேவன் இன்றைய நாளில் குறைவில்லாதபடி தாருங்க ஆண்டவரே. ஏசப்பா, எங்களுடைய ஆண்டவரே ஒவ்வொரு தேவைகளையும் தேவன் சந்திப்பீராக கர்த்தாவே. ஆண்டவரே, இன்றைய நாளிலும் ஆண்டவரே எங்களுக்கு விரோதமாய் எந்த காரியங்களும் எந்த மனிதர்களும் செயல்படாதபடி உம்முடைய கரத்தினாலே ஒப்படைக்கிறேன் ஆண்டவரே. இந்த நாளில் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நொடியும் என் தேவன் ஆண்டவரே அப்பா சித்தம் கொண்டு நடத்துகிறதா இருக்க வேண்டும் ஆண்டவரே. எங்களுடைய ஆண்டவரை போக்கிலும் வரத்திலும் என் தேவன் கூடவே இருப்பீராக. உம்முடைய சமூகமும் உம்முடைய பிரசன்னமும் எங்கள் கூடவே இருக்கட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, எங்களுடைய சொந்தங்கள், உறவுகள், நண்பர்களோடு இருக்கட்டும் ஆண்டவரே. எங்கள் பிள்ளைகளோடு இருக்கட்டும் ஆண்டவரே. பிள்ளைகள் படிக்கிற பாடங்களோடு இருக்கட்டும் ஆண்டவரே. ஏசப்பா, அந்த நாளிலும் உங்க பலத்தினாலே பூரணப்படுத்துங்க ஆண்டவரே. உம் அபிஷேகத்தினாலே பூரணப்படுத்துங்க ஆண்டவரே. ஏசப்பா, உம்முடைய கிருபையினாலே இந்த நாளை ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. அப்பா, அந்த நாட்களிலும் கர்த்தாவே ஆண்டவரே, அநேகர் இந்த நாளை காண முடியாதபடி இருக்கிறார்கள் ஆண்டவரே. ஆனாலும் ஆண்டவரே அப்பா, அந்த நாளை எங்களுக்கு காண பண்ண கிருபைக்காய் நன்றி ஆண்டவரே. வியாதியினாலோ மனசோர்வினாலோ இந்த நாள் ஆண்டவரே எங்களுக்கு ஆண்டவரே பிரயோஜனமற்றதாய் போய்விடாதபடி என் கர்த்தருடைய ஆவியினாலே எல்லாமே ஆண்டவரே சகலதும் நன்மையாய் நடக்க தேவன் உதவி செய்வீராக ஆண்டவரே. எல்லா ஆண்டவரே எங்களுக்கு விரோதமாய் செயல்பட நினைக்கிற பொல்லாத சத்துருவின் எண்ணங்கள் ஆண்டவரே எல்லா திட்டங்களும் நாச மோசமாய் போகும்படியாய் செபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவின் இரத்த கோட்டையினாலே ஒப்படைக்கிறோம். இந்த நாளையும் நாளையும் தேவன் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தினாலே ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.